தமிழ்நாட்டை இன்றைக்கு போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன. மீண்டும் இந்தி முற்றுகையிடுவதற்கு எல்லையோரத்திலே காத்திருக்கின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக அரசியல் சட்டத்தின்படி அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கின்ற தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டிற்கு உரிய அங்கீகாரம் பறிக்கப்படும் என்ற நிலைமை உருவாகி இருக்கிறது. இன்று காலை கழகத் தலைவர் அவர்கள் தமிழக முதல்வர் என்ற அடிப்படையில் அனைத்து கட்சி கூட்டம் 53 கட்சிகள் பங்கேற்ற ஒரு கூட்டத்தை நடத்தி அத்தனை பேருடைய ஒப்புதலோடு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். தொடர்ந்து கூட இருக்கின்ற நாடாளுமன்றத்தில் நாங்கள் எல்லாம் அங்கே இது குறித்து பேச இருக்கிறோம், முழங்க இருக்கிறோம், தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாக்க இருக்கின்றோம். என்னென்ன வகையில எல்லாம் முடியுமோ அந்தந்த வகையில் மாநிலங்களை நசுக்க முற்படுகின்றார்கள். நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அங்கே நிறைவேற்றுகின்ற சட்டங்கள் எல்லாம் மாநில அரசுகளின் உரிமைகளை பறிப்பதாக, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியினை தருவதில்லை, இந்தி படிக்கவில்லை, புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்கவில்லை, அதனால உங்களுக்கு கல்விக்கு நிதி இல்லை என்று சொன்னால் 100 நாள் திட்டத்திற்கு ஏன் இன்னும் பணம் தரவில்லை என்று கேட்கிறோம், பதில் இல்லை. பிரதம மந்திரி வீடு கட்டுகின்ற திட்டத்திற்கு ஒன்றிய அரசு 1.5 லட்சம் தருகிறது, நாம் 6 லட்சம் செலவழிக்கிறோம். ஆனால் அந்த 1.5 லட்சத்தையும் தரவில்லை, கேட்டால் பதில் இல்லை. இப்படி பல்வேறு பிரச்சனைகளை எழுப்பிக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் அமைதியாக இருப்பது போல இருக்கிறார்கள், ஆனால் நம்மை வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒன்றை எண்ணி தமிழக மக்கள் தயவு செய்து பெருமைப்படுங்கள். இப்படிப்பட்ட வேதனைகள் சூழ்கிற போது, சவால்கள் எதிர்கொள்கிற போது தளபதி மு.க. ஸ்டாலினை போல ஒரு வீரன் முதலமைச்சராக இருக்கிறார் என்பதுதான். கூட்டணியிலே குழப்பம் என்றெல்லாம் சொன்னார்கள். 23 கட்சிகள் வந்து உறுதி அளித்தன. அவருடைய பிறந்த நாள் விழாவின் போது அத்தனை பேரும் உங்களோடு தான் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அடுத்த தேர்தல் நமக்கு வெற்றி களம் என்பதை விட அதற்கு முன்னால் எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகள் நிரம்ப இருக்கின்றன.